போன வீடியோல சொன்ன மாதிரி இந்த வீடியோல இந்த national herald பத்தின பல தகவல்களை உங்க கூட ஷேர் பண்றதா இருக்கேன். போன வீடியோல சொல்லியிருந்தேன், அதாவது இதற்கு முந்தைய வீடியோல அதற்கும் முந்தைய வீடியோல national herald case கோர்ட்டுல ஒரு முடிவுக்கு வரக்கூடிய நிலைமையில வந்திருக்கு. ஒரு ஆர்டர் பிறப்பிக்க போறாங்க. அந்த ஆர்டர் வந்து இந்த கோர்ட் இந்த கேஸை ஃபர்தரா எப்படி எடுத்து செய்ய போறாங்களா இல்ல முடிவுரையை எழுத போறாங்களா அப்படிங்கிறது தெரியல, வெயிட் பண்ணி பார்க்கணுங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். ஸோ பதினாறாம் தேதி டிசம்பர் அன்று கோர்ட்டு இதற்கான ஒரு ஆணை பிறப்பித்து உள்ளது அப்படிங்கிறது வந்துருச்சு. இப்ப பத்தாம் தேதி டிசம்பரே கபில் சிபல், அபிஷேக் மனு சிங்வி இந்த மாதிரி பல காங்கிரஸை சார்ந்த லாயர்களுக்கு விஷயம் ஏதோ கொஞ்சம் கொஞ்சமா தெரிஞ்சு போச்சு, ஏதோ சம்திங் ரொம்ப சீரியஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதனால என்ன பண்ணாங்கன்னா, கபில் சிபல் நீங்க நம்ப மாட்டீங்க, பத்தாம் தேதி டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று அவசர அவசரமா நடு ராத்திரியில சோனியா காந்தியை போய் சந்திச்சு பயங்கர கவலைகளை தெரிவிச்சிருக்காரு அப்படிங்கிறதான் செய்தி. ஆனா ஒத்துக்க மாட்டாங்க, அது வேற விஷயம். இப்ப நம்ம நேரடியாக அந்த கேஸ்ல என்ன வந்தது, பதினாறாம் தேதி டிசம்பர் அன்று இந்த நேஷனல் ஹெரால்டை பத்தின கேஸை பத்தி என்னென்னலாம் சொல்லியிருக்காங்கிறத பார்த்துடலாம். நம்ம முதல்ல என்ன சொல்லிட்டாங்கன்னா, இதுல இந்த ஜட்ஜ் அவர் பேர் முதல்ல எடுத்துப்போம், விஷால் கோக்னே அப்படிங்கிறது டெல்லி கோர்ட்டினுடைய ஜட்ஜ். அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, முதல்ல கீழ் கோர்ட்டு மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்ல கொடுத்த ஒரு ஆர்டர், அந்த ஆர்டர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எஃப்ஐஆர்னுடைய காப்பியை சோனியா காந்திக்கும் ராகுல் காந்திக்கும் கொடுக்கணும் அப்படின்னு ஒரு மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டு ஆர்டர் போட்டிருந்தாங்க. அது தேவையில்லை அப்படின்னு அதை தள்ளுபடி பண்ணிட்டார், அது கொடுக்க வேணாம் அப்படின்ட்டார். அதுக்கு அடுத்ததா என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இடி இந்த கேஸ் எடுத்து நடத்துறதுக்கு சில டெக்னிக்கல் தவறுகள் நடந்திருக்கு, சட்டபூர்வமா இல்ல, இந்த கேஸை எப்படி எடுத்துறாங்க, எந்த மாதிரி ஃபைல் பண்ணிருக்காங்கன்னு சில இது நடந்திருக்கு, அது வந்து ஒத்துக்கொள்ள முடியாது. ஏன் அப்படின்னா, என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் அப்படின்னு சொல்லக்கூடிய இடி இந்த கேஸை எப்படி ஃபைல் பண்ணிருக்காங்க அப்படின்னா, ஒரு தனி நபர்னுடைய கம்ப்ளைண்ட் மூலமாக ஃபைல் பண்ணிருக்காங்க. அந்த தனி நபர் யாருன்னா சுப்பிரமணிய சுவாமின்னு போன வீடியோல சொன்னோம். அவருமே என்ன செஞ்சிருக்காருன்னா, எந்த செக்ஷன் படி இதுல கேஸை ஃபைல் பண்ணணுமோ அதை பண்ணாம செக்ஷன் இருநூறு அப்படிங்கிறதன் படி ஒரு தனிநபர் குற்றச்சாட்டாகத்தான் ஃபைல் பண்ணிருக்காரு. அதற்கான ஆதாரங்களை அவர் ஒன்றும் பெருசா கொடுக்கல. அது ஒரு பாயிண்ட் முக்கியமானது. இப்ப என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் என்ன பண்ணிருக்காங்கன்னா, அந்த தனிநபர் கம்ப்ளைண்ட் மேலேயே இவங்க வந்து கேஸை ஃபைல் பண்ணிருக்காங்க, அதனால அது செல்லுபடியாகாது. Enforcement Directorate Prevention of Money Laundering Act P M L A மூலமாக ஒரு கேஸை எடுத்து அதுல குற்றத்தை நிர் சாட்டியவர்கள் மேல அதை நிரூபிக்கணும்னா, அந்த வழக்கை தொடுத்து அதை நடத்தணும் அப்படின்னா தாங்கள் தனியாக ஒரு எஃப்ஐஆர் ஃபைல் பண்ண வேண்டும். இது ஒரு டெக்னிகாலிட்டி. அந்த எஃப்ஐஆர் ஃபைல் பண்ண ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட் அது பண்ணாம இந்த இடி அதை செய்ய முடியாது அப்படின்னு. அதற்கு இடி தரப்பிலிருந்து என்ன சொல்லப்பட்டது அப்படின்னா, இல்ல நாங்க வந்து இசிஐஆர் அப்படின்னு என்போர்ஸ்மெண்ட் கேஸ் இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட்னு ஒண்ணு நாங்க ஃபைல் பண்ணியிருக்கோம், அதன்படி இதை எடுத்து செய்யறோம் அப்படின்னு. அதுக்கு வந்து கோர்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இசிஐஆர்னுடைய ஜூரி செக்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது வரைமுறை, எந்த ஏரியாக்குள்ள அவங்க அந்த மாதிரி வழக்குகளை எடுத்து செய்ய முடியுங்கிறதுக்கு இடம் இல்லை அந்த இசிஐஆர். போலீஸ் மூலமாக ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட்டை செஞ்சாதான் உங்களுக்கு அதை பேஸ் பண்ணி எல்லா விதமான அதிகாரமும் இருக்கு. வழக்கு தொடுப்பதற்கு, வழக்கை எடுத்து ஆரம்பித்து நடத்துவதற்கு, குற்றம் சுமத்துவதற்கு, அதன் பிறகு குற்றம் நிரூபிக்கப்பட்டால் தண்டனையும் வாங்கி கொடுப்பதற்கு. அதை தவிர நீங்க இப்ப இந்த national herald கேஸ்ல அசோசியேட்டட் ஜேர்னல் லிமிடெட் அப்படிங்கிற கம்பெனியுடைய சொத்தான எழுநூத்தி தொண்ணூத்தி ஓரு புள்ளி ஐந்து நான்கு கோடி ரூபாய் பொறுமானம் உள்ள சொத்துக்களை முடக்கி வச்சிருப்பதும் இதன்படி செல்லாது. அதனால நீங்க வேற மாதிரி தான் கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான் டிசம்பர் பதினாறாம் தேதி கோர்ட்டினால அறிவிக்கப்பட்ட செய்தி. இல்ல அது ஒரு ஆணை அப்படின்னு வச்சுக்கலாம் நம்ம. ஸோ இப்போ நமக்கு தெள்ள தெளிவா இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, இசிஐஆர் அப்படிங்கிறது என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டினுடைய கேஸ் இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட், அதன் மூலமாக செல்லுபடியாக போலீஸ் மூலமான ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட்டை ஆதாரமா வச்சு தான் நீங்க செய்ய முடியும். இதுதாங்க முக்கியமான விஷயம். உடனே என்ன பண்ணிட்டாங்கன்னா, காங்கிரஸ், ராகுல் காந்தி, சோனியா காந்தி, அவங்களுடைய ஆதரவாளர்கள், கட்சிக்காரர்கள் எல்லாம் வந்து கேக்கு வெட்டி ஸ்வீட்டு கொடுத்து பட்டாசு வெடிச்சு கொண்டாடிட்டாங்க. மல்லிகார்ஜுன கர்கே கண்ணா பின்னான்னு திட்டி தீர்த்திருக்காரு மத்திய பாஜக அரசை. இது வெண்டட்டா பாலிஸ் பாலிட்டிக்ஸ், இந்த மாதிரி ஏஜென்சியை கையில வச்சுக்கிட்டு காங்கிரஸை நீங்க வந்து கொடுமைப்படுத்துறீங்க, அராஜகப்படுத்துறீங்க, அப்படி இப்படின்னு. இதை பாருங்க, கோர்ட்டே சொல்லிடுது. கோர்ட்டு என்ன சொல்லியிருக்குன்னு வெயிட் பண்ணி நிதானமா நிறுத்தி படிச்சு பார்க்கல அவங்க. கபில் சிபால் ஆனா படிச்சுட்டாரு. அதனாலதான் பத்தாம் தேதி அவசர அவசரமா ஓடி போய் சோனியா காந்தியை ராத்திரி பன்னெண்டு மணி ஒரு மணிக்கு போய் சந்திச்சு பேசிட்டு வந்திருக்காரு. ஆனா வெளியில வந்து நிலைப்பாடு, தங்களுடைய போஸ்டரிங்னு சொல்லுவாங்கல்ல, தங்களை காமிச்சுக்கிறது எப்படி இருக்குன்னா, நாங்க வெற்றி பெற்றுட்டோம், சோனியா காந்தி மேலேயோ ராகுல் காந்தி மேலேயோ எந்த விதமான குற்றமும் கிடையாது, அந்த மாதிரி கொண்டாடி இருக்காங்க ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பாஜகவையும் மத்திய அரசையும் மோடியையும் கண்டபடி திட்டி தீர்த்திருக்காங்க. ஆச்சுங்களா? இப்ப இந்த கேஸ்ல என்னென்னலாம் முக்கியமான பாயிண்ட், அக்டோபர் மூணாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு இசிஆர் வந்து ஒரு அந்த இசிஐஆர் அப்படிங்கறத என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வந்து ஒரு ஃபைல் பண்ணிட்டாங்க. இப்ப அதுதான் மிகப்பெரிய கேள்விக்குறியா வந்திருக்கு. சரி, இப்ப அடுத்தது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த கேஸ்ல கொஞ்சம் நமக்கு அடிப்படை விஷயங்களை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும்னாக்க முதல்ல என்ன சொல்றாங்கன்னா, E C I R enforcement case information report படி பிஎம்எல்ஏக்கு நீங்க எடுத்து நடத்துறது முடியாத காரியம். சோனியா காந்தி மேலேயும் ராகுல் காந்தி மேலே. அதுல யார் யாரெல்லாம் குறிப்பிட்டிருக்காங்கன்னா, மெயின் அக்யூஸ்டு ரெண்டு பேர், ஒன்னு வந்து சோனியா காந்தி, இன்னொன்னு வந்து ராகுல் காந்தி. எதனால சார் அப்படின்னா, தொண்ணூத்தி ஐந்து ச தொண்ணூறு சதவிகித பங்கு யங் இந்தியன் லிமிடெட் அப்படிங்கிற கம்பெனில இவங்க ரெண்டு பேர்கிட்டயும் இருக்கு. இந்த யங் இந்தியன் தான் அசோசியேட்டட் ஜேர்னல் அப்படிங்கிற கம்பெனிக்கு ஐம்பது லட்சம் ரூபாய் கடனாக கொடுத்து உதவி செஞ்சிருக்காங்க. எதனால அப்படின்னா, அசோசியேட்டட் ஜேர்னல் தான் national herald அப்படிங்கிற பத்திரிகையும், அதை தவிர ஒரு உருது பத்திரிகையும், அதை தவிர ஒரு இந்தி பத்திரிகையும் அவங்க வெளியிட்டு வராங்க. அந்த national herald வந்து நஷ்டத்துல போயிடுச்சு. நஷ்டத்துல போயிடுச்சா இல்ல போக வைக்கப்பட்டதா அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறிதான். சந்தேகம் வலுப்பா வலுவாக இருக்கிறது சந்தேகம். national herald லாஸ்ல போயிடுச்சு. அதுக்கு வந்து ஏஜேஎல் தான் பேரண்ட் கம்பெனி. அந்த ஏஜேஎல் தான் அந்த லாஸ் எல்லாம் அவங்க எடுத்துக்கணும். அந்த அசோசியேட்டட் ஜேர்னலுக்கு நஷ்டத்தை எல்லாம் ஈடுகட்டுறதுக்காக ஆரம்பிக்கப்பட்ட கம்பெனி தான் Young Indian limited private limited. அது வந்து ராகுல் காந்தியும் சோனியா காந்தியும் தொண்ணூறு சதவீத பங்குதாரர்கள். அதை தவிர ஆஸ்கார் பெர்னாண்டஸ், அதுக்கப்புறம் மோதிலால் வோரா, இவங்க கையில ஆளுக்கு ஒரு ரெண்டு பர்சன்ட் ஒரு பர்சன்ட் வச்சிருக்காங்க. இந்த மாதிரி ஆயிடுச்சு. ஸோ ஐம்பது லட்சம் ரூபாய காங்கிரஸ் கட்சி யங் இந்தியன் லிமிடெடுக்கு கொடுத்து, அந்த ஐம்பது லட்சத்தை கொண்டு போய் அசோசியேட்டட் ஜேர்னலுக்கு கொடுத்துட்டு அவங்களுடைய சொத்தெல்லாம் அப்படியே அந்த அசோசியேட்டட் ஜேர்னலை வந்து மர்ஜ் பண்ணிட்டாங்க. மர்ஜ் பண்ணி அன்றைய தேதியில இரண்டாயிரம் கோடி ரூபாய் பொறுமானம் உள்ளது. ஆனா இன்றைய மதிப்பு, சந்தை மதிப்பு எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐயாயிரம் கோடி ரூபாய். ஐம்பது லட்சம் ரூபாயை கொடுத்து ஐயாயிரம் கோடி ரூபாயை சுருட்டி எடுத்துட்டாங்க காங்கிரஸ். யாரு? குறிப்பா சோனியா காந்தியும் ராகுல் காந்தி. சரி, இதுதான் கேஸ். இப்ப இது வந்து இடிக்கு கோர்ட் என்னென்னலாம் சொல்லியிருக்கு. சரி, நீங்க யார் யார் மேலாம் கேஸ் போட்டிருக்கீங்க, உங்க சார்ஜ் ஷீட்ல யார் யாரெல்லாம் இருக்காங்க? நான் சொன்ன மாதிரி சோனியா காந்தி, ராகுல் காந்தி, சுமன் துபே அப்படிங்கிற ஒரு பத்திரிகையாளர், அதுக்கப்புறம் சாம் பெட்ரோடா, இவர் தான் ராகுல் காந்தியினுடைய பலவிதமான நல்ல செயல்களோ தீய செயல்களோ எல்லாத்தையும் அமெரிக்கால இருந்து அங்கிருந்து ஐரோப்பிய நாடுகளுக்கெல்லாம் சுற்றுப்பயணம் போகுது, அங்க இருக்கிறது இதெல்லாம் எல்லாத்தையும் அவர் தான் பாத்துக்கிறார், சகலமும் அவர் தான் பாத்துக்கிறார். அதுக்கப்புறம் மோதிலால் வோரா, அவர் முன்னர் இருந்தார், இப்ப அவர் இல்லை. அதே மாதிரி ஆஸ்கார் பெர்னாண்டஸ், அவரும் காங்கிரஸ்ல பெரிய தலைவராக இருந்தார், இல்ல. இப்ப என்ன முக்கியமான இதுனா, இது வந்து தனி நபர்கள், எந்தெந்த என்டிட்டிஸ்னு சொல்லக்கூடிய அமைப்புகள் யார் யாருன்னா, யங் இந்தியன் பிரைவேட் லிமிடெட், அது நம்பர் ஒன், அது வந்து இவங்க ரெண்டு பேரும். சரி, ராகுல் காந்தியும் சோனியா காந்தியும் முக்கியமான பங்கு நாற்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு சதவீதம் வச்சிருக்கு. அதுக்கப்புறம் அசோசியேட்டட் ஜேர்னல், அதுக்கப்புறம் முக்கியமா டோடெக்ஸ் மெர்கண்டைஸ் பிரைவேட் லிமிடெட், இதுல வந்து சுனில் பண்டாரின்னு ஒருத்தர் இருக்காரு. இந்த சுனில் பண்டாரியை பத்தி நீங்க கொஞ்சம் வந்து ஆராய்ஞ்சிங்கன்னா தெரியும். இவர் ஆர்ம்ஸ் அண்ட் அம்யூனிஷன்ஸ்க்கு வந்து ஒரு ஏஜென்ட். இவர் இவர் மூலமாக ஒரு புரோக்கர் மாதிரி பல விதமான இராணுவ தளவாடங்கள்லாம் இவர் மூலமா வாங்கியிருக்கு, கமிஷன் போயிருக்கு, நிறைய இருக்கு இந்த மாதிரிலாம். இவர் முக்கியமான ரைட் ஹேண்ட் மாதிரி இந்த சோனியா காந்தி ஃபேமிலிக்கு, ஓகேங்களா, காந்தி ஃபேமிலிக்கு. இதாச்சு. இதுக்கப்புறமா எந்தெந்த செக்ஷன்லலாம் கேஸ் போட்டிருக்காங்கன்னு இதெல்லாம் கேட்டீங்கன்னா வச்சுங்க, இந்த மாதிரி ஆளுங்களா நம்மளை அறுபது வருஷம் ஆண்டிருக்காங்கிற ஒரு வெறுப்பு தான் வரும். சரி, முதல்ல ஒரு பத்து ஆண்டுகள் வேணா விட்டுருங்க, அப்பெல்லாம் வந்து நல்ல மனுஷங்க நிறைய இருந்தாங்க. திருப்பி திருப்பி நான் சொல்றேன், காமராஜர் காலமோ கக்கன் காலமோ அதெல்லாம் போயிடுச்சு. தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க. இப்ப வந்திருக்கிறது எல்லாமே திருட்டு கூட்டம், களவாணிகள் எல்லாருமே. சரி, முதல்ல செக்ஷன் ஒன் டுவெண்ட்டி பி அப்படிங்கிறதுல கிரிமினல் கான்ஸ்பிரசி, சதியோடு கூடிய ஒரு குற்றச்சாட்டு. அடுத்தது அதுக்கப்புறம் dishonest misappropriation of property, அது செக்ஷன் ஃபோர் not three அப்படிங்கிறாங்க. அதாவது நேர்மையே அல்லாமல் சொத்துக்களை தகுடுதத்தம் பண்ணி கையகப்படுத்துவது, அந்த செக்ஷன் ஒன்னு. அதுக்கப்புறம் criminal breach of trust section four nought six அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது நம்பிக்கை துரோகம் செய்த ஒரு குற்றம். அந்த மாதிரி யாரு மேல நம்பிக்கை துரோகம்னு பாத்தீங்கன்னா, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த national herald ஆரம்பிச்சது சுதந்திர போராட்டத்துக்காக பல பேரால கான்ட்ரிபியூஷன் கொடுக்கப்பட்டது. நேரு மட்டும் கொடுக்கல, காங்கிரஸ் மட்டும் கொடுக்கல, பல பேர் முன் வந்து அவங்க அளித்த பங்களிப்பு, அவங்க கொடுத்த பணத்தின் மூலமாக நாட்டு சுதந்திரக்காக பாடுபடுறதுக்காக ஒரு பத்திரிகை வேணும்னு ஆரம்பிக்கப்பட்ட பத்திரிகை தான் இந்த national herald. அது எங்க போய் கடைசியில யாருக்கிட்ட போய் மாட்டிட்டு இருக்கு பாருங்க. ஐயாயிரம் கோடி, ஒன்னு ரெண்டு இல்ல, ஐயாயிரம் கோடி. இதை தவிர மிக மிக கேவலமான ஒரு செக்ஷன் என்ன அப்படின்னா ஃபோர் டுவெண்ட்டி அப்படின்னா, ஹிந்தியில சார்சோ பீஸ் அப்படின்னா. ராஜ் கபூர் வந்து ஸ்ரீ சார்சோ பீஸ் அப்படின்னு நடிச்ச ஒரு படமே இருக்கு. அரசியலை புட்டு புட்டு வைப்பாரு, எவ்வளவு தகுடு தத்தம். நான் சொல்றதெல்லாம் நைன்டீன் பிப்டிஸ்ல வந்த படம் இது. என்ன நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, அப்பவே அவர் தோல் உரிச்சு காமிச்சிருக்காரு அந்த ஸ்ரீ. அதுல பாருங்க, சார்சோ பீஸ் அப்படின்னாலே ஃபோர் டுவெண்ட்டி சீட்டிங் கேஸ்ன்னு அர்த்தம். அவரு அதுக்கு முன்னாடி வந்து ஸ்ரீன்னு வேற போட்டிருப்பாரு. அது மாதிரிதான் என்ன கூட ஒருத்தர் வந்து கமெண்ட்ல போட்டிருந்தாரு. ஆனா அதை அவர் தவறுதலா போட்டிருந்தாரு. நான் அப்புறம் சொன்னேன், சார் இந்த மாதிரி, அதாவது இந்த பயங்கரவாதிகள் எல்லாம் அவர் இவர்னு சொல்லாதீங்க, அவன் இவன்னு சொல்லுங்க, அவங்களுக்கு என்ன மரியாதை வேண்டியது, பழக்க தோஷம் சார், நீங்க கூட தான் இனி ரங்கராஜன் ஸ்ரீ அவன் என்று அழைக்கப்படுவார் அப்படின்னு போட்டிருந்தீங்க, அப்ப எனக்கு ஸ்ரீன்ற பட்டம் எதுக்கு சார் கொடுத்தீங்க அப்படின்னு அவர் ரொம்ப ஒரு ஜோவியலா ஒரு கான்வர்சேஷன் போயிட்டு இருந்தது கமெண்ட்ல, பாத்துக்கலாம் நீங்க. சரி, இப்ப அந்த மாதிரி ராஜ் கபூர் அந்த காலத்திலேயே ஸ்ரீ சார்சோ பீஸ்னு ஒரு படம் எடுத்தார். அதுல இந்த மாதிரி வீடு கட்டி தரேன், பைப்பு போட்டு தரேன்னா அவ்வளவு கொள்ளையடிச்சிருக்காங்க. அந்த படத்துல அதை காமிப்பாரு. அந்த மாதிரி ராகுல் காந்தி மற்றும் சோனியா காந்தி மேல இந்த ஃபோர் டுவெண்ட்டி சீட்டிங் கேஸ் செக்ஷனையும் பதிவு பண்ணிருக்காங்க. எவ்வளவு ஒரு கேவலமான நிலைமை அதாச்சு. சரி, இதுக்கப்புறமா இத இதெல்லாம் ஆச்சுங்களா, கிளியரா சொல்லியிருக்காங்க. இரண்டாயிரம் கோடி ரூபாய் பொறுமானம் உள்ள சொத்துக்களை இவங்க திருட்டுத்தனமா எடுத்துக்கிறதுக்கு பார்த்திருக்காங்க அப்படிங்கிறது தான் இந்த கேஸ். இந்த மாதிரி வெறும் ஒரு ஐம்பது லட்சத்தை கொடுத்து, அதுவுமே காங்கிரஸ் கொடுத்த பணம், இந்த கம்பெனிக்குன்னு எதுவுமே கிடையாது அப்படி இப்படின்லாம் சொல்லி பார்த்து செஞ்சிருக்காங்க. இப்ப என்ன பிரச்சனை அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த இசிஐஆர் வந்து இந்த செக்ஷன்லாம் நீங்க விசாரிச்சு கேஸை போட்டு குற்றத்தை நிரூபிச்சு தண்டனை வாங்கி கொடுக்கணும்னா போராது அப்படின்னு சொன்னதுனாலதான் அதுதான் அந்த டிசம்பர் பதினாறாம் தேதி கொடுக்கப்பட்ட ஆர்டர். இதை மட்டும் சொல்லிட்டு வேற எதுவுமே இந்த கோர்ட் சொல்லலை. அதனால நமக்கு என்ன தெரிய வருது அப்படின்னா, கோர்ட்டு ராகுல் காந்தியோ சோனியா காந்தியோ குற்றவாளிகள் அல்ல என்று அந்த தீர்ப்புல சொல்லப்படவில்லை, அந்த ஆணையில் சொல்லப்படவில்லை. First point. இரண்டாவது பாயிண்ட் என்ன அப்படின்னா, இந்த இந்த கேஸினுடைய மெரிட்னு சொல்லக்கூடிய நம்பகத்தன்மை, அதனுடைய உறுதித்தன்மை, அது எதையுமே பத்தி கோர்ட்டு எந்த விதமான கமெண்ட்டும் போடலை, எந்த விதமான விமர்சனமும் வைக்கவில்லை. இரண்டாவது முக்கியமான பாயிண்ட். அதுக்கப்புறமா மிக மிக முக்கியமான, போன வீடியோல சுப்பிரமணிய சுவாமி பத்தி சொன்னான் இல்லையா, அதுதான் இது. அதுல வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, சுப்பிரமணிய சுவாமிக்கு இந்த கேஸுக்கும் சம்பந்தம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவர் இந்த கேஸ்ல இருந்து விலக்கப்படுவார் அப்படிங்கிறத இன்டைரக்டா தான் சொல்லியிருக்காங்க. டைரக்டா சொல்லல, இன்டைரக்டா சொல்லியிருக்காங்க. அதாவது என்ன சொல்லியிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, சுப்பிரமணிய சுவாமி என்ன செஞ்சிருக்காருன்னா, under section two hundred criminal procedure code அதன்படி ஒரு கம்ப்ளைண்ட் தான் கொடுத்திருக்காரு. கம்ப்ளைண்ட்டுக்கும் ஒரு கேஸ் பதிவு செய்வதற்கும் இடி என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரோ டைரக்டரேட்டோ இல்ல ஒரு போலீஸோ இல்ல ஒரு சிபிஐயோ வந்து என்கொயரி எல்லாம் செய்யறதுக்கோ அதுல எந்த விதமான சாத்தியக்கூறுகளும் கிடையவே கிடையாது. நல்லா யோசிச்சு பாருங்க, இரண்டாயிரத்தி பதினைந்துல இந்த கேஸ் ஆரம்பிச்சது, பத்து பதினோரு வருஷம் ஆயிடுச்சு. வாய்தா மேல வாய்தா வாங்கியிருக்காரு சுப்பிரமணியன். பல நாள் கோர்ட்டுக்கே போக மாட்டார். நானே வக்கீல் நானே வாதாடுறேன்னு எல்லாம் சொல்லுவார், போகவே மாட்டார். ஆக மொத்தம் என்ன ஆகுது, யாருக்கு அவர் உதவி பண்ணிருக்காரு? ஒரு தவறான செக்ஷன்ல இந்த கேஸை பத்தி ஃபைல் பண்ணிட்டு கம்ப்ளைண்ட்டை கொடுத்துட்டு, இதோ பார் நேஷனல் ஹெரால்டுல சோனியா காந்தி அரெஸ்ட் பண்ணிட்டேன், ராகுல் காந்தி அரெஸ்ட் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு காலப்போக்கில் என்ன பண்ணிட்டாருன்னா, பிஜேபி ஒண்ணுமே செய்ய மாட்டேங்குது, இந்த கேஸை முன்னெடுத்து நடத்துறதுக்கு பிஜேபிக்கு சுத்தமா இன்ட்ரெஸ்டே இல்ல, அவங்க வந்து சோனியா காந்திக்கும் ராகுல் காந்திக்கும் பயப்படுறாங்க, நான் தான் தைரியமான ஆளுன்னு சுப்பிரமணிய சுவாமி எல்லாத்தையும் பரப்புரை செஞ்சுட்டு இருந்தார். கடைசியில என்ன வந்து நிக்குது கோர்ட் மூலமாவே இப்ப வெட்ட வெளிச்சமா என்ன தெரிய வந்திருக்குன்னா, நீ அவர் செஞ்ச கம்ப்ளைண்ட் ஒரு தவறான கம்ப்ளைண்ட், அதன் மூலமாக எந்த நடவடிக்கையும் நடக்கவே நடக்காதுங்கிறது தான் தெள்ள தெளிவா வெளியில வந்திருக்கிற உண்மை இன்னைக்கு. அதெல்லாம் வந்து ஒரு வெறுப்பையும் விரக்தியும் உண்டு பண்ணி அவர் மோடியை பத்தி கண்டபடி பேசிக்கிட்டு இருக்காரு. பெண்களோட ஒரு போட்டோலாம் இருக்கு. அவர் மட்டும் இல்ல, ஹர்தீப் சிங் பூரியை பத்தி பேசுறாரு, இன்னும் பலரை பத்தி பேசியிருக்காரு. எல்லாரோட போட்டோவும் அங்க இருக்கு. பத்தொன்பதாம் தேதி பாருங்க, பெரிய பூகம்பம் வெடிக்கும் டிசம்பர் பத்தொன்பது. ஏன்? அன்னைக்கு தான் பார்லிமெண்டினுடைய கடைசி நாள். என்ன ஆச்சு? சோ சுப்பிரமணிய சுவாமியினுடைய விரக்தியை நம்ம புரிஞ்சுக்கலாம். இதுல இருந்து நல்ல தெள்ள தெளிவா நம்பவே நம்ம நீங்க யோசிச்சு பாருங்க, நம் இடையே இருந்து நமக்கு ஆதரவாக இருக்கேன்னு சொல்லி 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 நம்பிக்கை துரோகம் பண்ணியிருக்காரு அவர். இதத்தான் வீர் சார்வார்கர் சொன்னார், நமக்கு ரெண்டு எதிரி, சைனாவும் பாகிஸ்தானும். ஆனா ஒரு அரை எதிரி இருக்காங்க, அது உள்நாட்டிலே இருக்காங்க. Two point five enemies of India அப்படின்னு சொல்லியிருக்காரு. எப்ப சொன்னார் வீர் சார்வார்கர்? அதையே தான் பிபின் ராவத் ஹெலிகாப்டர் பிளேன் இதுல வந்து இறந்து போனாரு ஊட்டிக்கிட்ட, அவரும் அதே தான் சொன்னாரு. வெளியில இருக்கிற எதிரிகளை நம்ம ஈஸியா ராணுவம் சமாளிச்சிடும், ஆனா இந்த உள்ள இருக்கிற point five zero point five இருக்க அந்த எதிரியை சமாளிக்கிறது தான் கஷ்டம். சுப்பிரமணிய சுவாமி அந்த மாதிரி ஈடுபட்டு இருந்திருக்காரு. தயவு செஞ்சு மக்களை புரிஞ்சுக்கங்க. ஒவ்வொரு கேஸ்லயும் ஒவ்வொரு கேஸ்லயும் எதையுமே முன்னெடுத்து செய்ய முடியாம முட்டுக்கட்டை போடுறது உங்களுக்குலாம் தெரிஞ்சிருக்கும். ஒவ்வொரு சிட்டிங்க்கும் ஒரு தரம் அப்பியர் ஆனா ஒவ்வொரு வக்கீல்களுக்கு எவ்வளவு பணம் வாங்குறாங்கன்னு. திருப்பரங்குன்றம் கேஸ்ல தமிழ்நாடு அரசு, டிஎம்கே அரசு சுப்ரீம் கோர்ட்ல வாதாடுறதுக்கு பதினாறு வக்கீல்கள் அமைச்சிருக்காங்க. இரண்டிலிருந்து மூன்று கோடி ரூபாய் செலவழிச்சிருக்காங்க. எல்லாம் உண்டியல் பணம். நம்ம கொடுத்த உண்டியல் பணத்தை வச்சு நம்மளே அடிக்கிறாங்க. தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க. கேள்வி கேட்கறது ரொம்ப சுலபம். ஏன் ஆக்ஷன் எடுக்கல, ஏன் ஆக்ஷன் எடுக்கல? ராத்திரி பன்னெண்டு மணிக்கு ஒரு மணிக்கு அவங்களால சுப்ரீம் கோர்ட்டினுடைய கதவை திறந்து தங்களுக்கு தேவையான ஜட்ஜை வச்சு தங்களுடைய கேஸை நடத்த முடியும், வழக்கா வாதாடுறதுக்கு எடுக்க முடியுது. உங்களால என்னாலே முடியுமா? அந்த அளவுக்கு பவர்ஃபுல். ஒரு சொலவடை மாதிரி சொல்லுவாங்க, என்னன்னா bench always prevails over the bar அப்படின்னுவாங்க. என்ன இது வந்து நான் சில வக்கீல்கள் மூலமாக கேள்விப்பட்ட செய்தி தான். பெஞ்சுனா ஜட்ஜஸ், பார்னா வக்கீல்கள். இந்த வக்கீல்கள் ஜட்ஜ ஓவர்லுக் பண்ணிடுவாங்க, எப்படியோ சமாளிச்சு தங்களுக்கு தேவையானதை சாதித்து விடுவார்கள் அப்படின்னு. இதுக்கு நடுவுல இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் நான் உங்க கூட ஷேர் பண்றேன். என்ன அப்படின்னா, கோர்ட்டுல கேஸ் வந்து ஆதாரங்கள் அடிப்படை, வக்கீல்களின் வாத திறமை, அதனாலதான் வந்து அதனுடைய முடிவு இருக்குமே தவிர என் மனசுல பட்டது, எனக்கு இந்த மாதிரி தோணிடுச்சு, இன்டென்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதன் மூலமாகவோ இல்ல நான் ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு சொல்றேன், நான் இந்துப்பா, என் கோவிலை பாதுகாக்கணும், அதனாலெல்லாம் ஜட்ஜ்மெண்ட் வரவே வராது, தீர்ப்பு வரவே வராது. இதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன் செய்யல ஏன் செய்யல அப்படின்னா தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க. இப்ப உடனே இன்னொரு கேள்வி வரும், அப்ப என்னதான் செய்யறது? அதைத்தான் பாஜக செஞ்சுக்கிட்டு இருக்கு. அதை நான் போக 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 சொல்லிக்கிட்டே வரேன் ஒவ்வொரு வீடியோலையும். தயவு செஞ்சு கவனமா கேளு. சரி, இப்ப இந்த மாதிரி பல விஷயங்களை சொல்லிட்டேன். இதுக்கு கடைசியா இன்னொரு சில விஷயங்கள் இருக்கு. என்ன அப்படின்னா, இந்த கோர்ட் வந்து என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, நீங்க எந்தெந்த மாதிரி எல்லாம் செய்ய முடியும் அப்படிங்கிறதுக்கு வழிகாட்டுதலை சொல்லிட்டாங்க. அதனால என்ன ஆயிருக்கு அப்படின்னா, நான் முன்னாடி சொன்ன மாதிரி மூன்றாம் தேதி அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று டெல்லி போலீஸினுடைய economic offence wing, D P E O W, Delhi police economic offence wing, அவங்க வந்து ஒரு எஃப்ஐஆரை இந்த சோனியா காந்தி மேலையும் ராகுல் காந்தி மேலையும் மற்றும் அந்த நான் சொன்ன பலர் அதனுடைய என்டிட்டிஸ் சொல்லக்கூடிய அமைப்புகள் எல்லாத்து மேலையும் ஒரு எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணிருக்கு. இப்ப கோர்ட் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, அதன்படி நீங்க எடுத்துக்கிட்டு வாங்க, அந்த எஃப்ஐஆரை பேஸ் பண்ணி உங்களுடைய கேஸை ஃபைல் பண்ணுங்க, அதுக்கப்புறமா நம்ம விசாரணை எல்லாம் தொடங்கும். யோசிச்சு பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினா பதினைந்துல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் இப்பதான் கேஸை எடுத்து நடத்துங்க அப்படின்றதுக்கான ஆதாரத்தை கொடுத்திருக்காங்க. இதே பாயிண்ட தான் போன ஒரு வீடியோல சீனர்களுக்கு முறைகேடாக விசா வழங்கப்பட்ட கேஸ் கார்த்தி சிதம்பரம் மற்றும் ப சிதம்பரத்தின் மேல எப்ப நடந்த கேஸ் அது? பதினோரு வருஷம் பன்னெண்டு வருஷம் கழிச்சு இப்பதான் கோர்ட் ஓகே நீங்க செய்யலாம்னு சொல்லியிருக்காங்க. இப்படி இருக்கு நம்மளுடைய நீதி பரிபாலன நிலைமை. கேள்வி கேட்கறது சுலபம், மீண்டும் சொல்கிறேன், கேள்வி கேட்பது மிக மிக சுலபம். அப்ப அரசு எதுக்கு இருக்கு அப்படின்னா வருது, பார்த்துக்கிட்டே வாங்க. கைது பண்ண முடியாதா? மர்ம நபர்களால் அவங்கள வச்சு ஏதாவது செய்ய முடியாதா? எப்படி செய்ய முடியும்? என்ன எதிர்பார்க்கறீங்க? மோடி போய் நாளைக்கே இப்போ ஒரு ஐபிஎஸ் ஆபீசரை அனுப்பி, அண்ணாமலை இல்ல ஜஸ்ட் அனுப்பி ராகுல் காந்தியை கைது பண்ணி உள்ள வச்சிருக்கேன்னு சொல்லிட முடியுமா? முடியவே முடியாது. உடனே கோர்ட் வந்து கவர்மெண்ட்டை தான் கேள்வி கேட்கும். விசாரணை நடக்கல, எப்படியா நீ கைது பண்ணுவான்னு கேட்கலாம். இவ்வளவு ஆதாரங்கள் நீங்க சொல்றீங்களேன்னு. அந்த ஆதாரங்களை சொல்வதற்கும் ஒரு யுக்தி தான் அப்படிங்கிறத மனசுல நினைச்சு அது எல்லாத்தையுமே திருப்பி திருப்பி நான் சொல்ல வரேன். நான் கடைசியில என்ன ஆச்சுன்னா, சுப்பிரமணிய சுவாமியினுடைய பிராபகண்டா, அதாவது இந்த பரப்புரை சொல்றேன், நான் தான் என் national herald, நான் தான் கைலாஷ் மானசரோவர், என்னாலதான் ராமர் கோவில், என்னாலதான் ராமசேது, எல்லாமே உடைபட்டு போகிறது. கம்ப்ளீட்டா அவர் ஒதுக்கிறார். எப்ப இப்ப என்ன சொல்லிருக்காங்கன்னா, இந்த தனிநபர் கம்ப்ளைண்ட் இனிமே வேண்டாம், police Delhi police economic offence wing கொடுத்த எஃப்ஐஆர் படி இந்த வழக்கு இனி தொடர்ந்து நடத்தப்பட்டு முடிவுக்கு வரும் அப்படிங்கிறதா முக்கியமான செய்தி. அப்ப இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது? தனி நபர் கம்ப்ளைண்ட் வேண்டாம், அதை பேஸ் பண்ணி செய்ய முடியாதுன்னு உடனே ஆட்டோமேட்டிக்கா Subramanian Swamy is thrown out of the கோர்ட்னு தெரிய வருதா இல்லையா? இதைத்தான் நான் திருப்பி திருப்பி சொல்றேன், read in between the line. படித்து புரிந்து கொண்டு கொஞ்சம் நமக்கு கடவுள் நமக்கு நல்ல மூளையை கொடுத்திருக்காரு, அதை கொஞ்சம் யூஸ் பண்ணாம எமோஷனலா பேசிக்கிட்டே இருக்கிறதுலயோ குற்றம் சாட்டுவதிலையோ அர்த்தமே கிடையாது. பல பேர் பல பதிவுலாம் போட்டிருக்காங்க. என்ன கூட ஒருத்தர் வந்து கேட்டுக்க, நீ என்ன துரியோதனா எல்லாத்துலயுமே கெட்டதையே பாக்குற அப்படின்னு. கெட்டதை பார்க்கல, கெட்டது நடந்துகிட்டு இருக்கிறத சுட்டி காமிக்கிறேன், எடுத்து உங்களுக்கு தெரிவிக்கிறேன், அவ்வளவுதான். எத்தனையோ பேர் ஒரு நூறு பதிவுல இரண்டு மூன்று பேர் தான் அந்த மாதிரி மட்டமான பதிவு போடுறாங்க, தவறான பதிவு போடுறாங்க. அவங்களுக்கு புரிதல் இல்லை. தொண்ணூத்தி ஐந்து பேர் தொண்ணூத்தி ஆறு பேர் நல்ல பதிவுகளை போடுறாங்க, நல்ல புரிதலோட இருக்காங்க. சில பேர் கேட்கறாங்க, ஏன் ஆக்ஷன் எடுக்கல, ஏன் ஆக்ஷன் எடுக்கல. அவங்களுக்காகத்தான் நான் தெள்ள தெளிவா மேல மேல சொல்லிக்கிட்டேன். என்னுடைய ஒரே எய்ம், வருங்கால சந்ததியினருக்கு நமது முன்னோர்கள் நமக்கு எப்படி இந்த பாரதத்தை கொடுத்தார்களோ அதே மாதிரி சிந்தாமல் சிதையாமல் கொடுக்க வேண்டும். அதற்கு என்னால் ஆன ஒரு சிறு துரும்பு அதுதான் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அந்த உதவிதான் மக்களிடையே ஒரு விழிப்புணர்வை ஏற்ப அவங்க வந்து யங்ஸ்டர்ஸுக்கு கொண்டு போய் அதை சேர்க்கணும். அதுதான் என்னுடைய ஒரே எய்ம். மற்றபடி எனக்கு என்ன வந்தது, காங்கிரஸை பத்தி குத்தம் சொல்லிடுறேன், அவ்வளோ அட்டூழியம் பண்ணியிருக்காங்கன்ற எடுத்து சொல்றேன். எனக்கு தெரிஞ்சிருக்கு, நான் பலதை புரிஞ்சுக்கிறேன், அதை அந்த புரிதலை உங்களுக்கு புரிய வைக்கிறேன், அவ்வளவுதான். அதுக்கு தாண்டி என்னுடைய பர்சனல் அஜெண்டான்னு எதுவுமே கிடையாது. ஸோ ஆக மொத்தம் கோர்ட்டினுடைய இந்த வரைமுறைகள், இந்த அதாவது என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டுக்கு கொடுக்கப்பட்டுள்ள அறிவுரைகள், வழிகாட்டு முறைகள் எல்லாத்தையும் படி பார்த்தீங்கன்னா சுப்பிரமணிய சாமி அவுட்டு, சோனியா காந்தியோ ராகுல் காந்தியோ இல்லை மற்றவர்களையோ அவங்க மேல எந்த விதமான குற்றச்சாட்டும் இல்லைன்னு சொல்லவே இல்லை கோர்ட்டு. மெரிட் ஆஃப் the கேஸும் அப்படியே உறுதியா நிக்குது. அதை தவிர இந்த எழுநூத்தி ஐம்பத்தி ஒன்னு புள்ளி ஒன்பது ஒன்று கோடி முடக்கப்பட்ட சொத்துக்கள், அசோசியேட்டட் ஜேர்னல் லிமிடெட் மூலமாக முடக்க அதனுடைய முடக்கப்பட்ட சொத்துக்கள் செல்லும். இதன் மூலமாக அந்த சொத்து, இது வந்து எழுநூத்தி ஐம்பத்தி ஒன்னு புள்ளி ஒன்பது ஒரு கோடிங்கிறது வந்து அபிஷியல் ஃபிகர், சந்தை மதிப்பு அப்படி. அது வந்து சோனியா காந்திக்கும் ராகுல் காந்திக்கும் இனிமே ஜீரோ, கையை விட்டு போயிடுச்சு, சீட்டிங் கேஸ் அப்படிங்கிறது தெள்ள தெளிவா வந்துருக்கு. இது என்ன ஆகும் அப்படின்னா, சார் வந்துடுச்சே அப்படின்னா இல்ல, கோர்ட்டு வழிகாட்டுதல தான் சொல்லியிருக்காங்க. அதன் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிறது இது. இனிமே கேஸ் விவரமா நடக்கும், அதுல குற்றவாளிகள் என்று நிரூபிக்கப்பட்டால் அப்பொழுதுதான் தண்டனை வழங்கப்படும். அது வரைக்கும் நம்ம பொறுமையா இருக்கணும். அதனாலதான் பொறுத்து இருங்கள், கண்டிப்பாக பல விஷயங்கள் நடக்கும். தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு வீடியோலையும் நான் பல விதமான செய்திகளை உங்க கூட ஷேர் பண்ணிக்கிட்டே வரும்போது உங்களுக்கே என்ன தோணணும் அப்படின்னா, இந்த பாஜக அரசு இப்ப இருக்கிற பாரத பிரதமர் மோடி எந்த மாதிரி முன்னெடுப்புகளை செஞ்சுக்கிட்டு வர்றாரு, ஏன் எடுத்தேன் கவிழ்த்தேன்னு செய்யாம பொறுமையை இழக்காமல் ஒரு டார்கெட், ஒரு அப்ஜெக்டிவ், ஒரு எய்ம், அதை நோக்கி காய்களை செஸ்ல விளையாடுற மாதிரி நகர்த்திக்கிட்டு வராருங்கிறத கொஞ்சம் கொஞ்சமா உங்களுக்கு புரிய வரும். நம்மளுடைய ஒரே குறிக்கோள் என்னவா இருக்கலாம் அப்படின்னா, ஓட் வைஸ்லி, எலெக்ட் வைஸ்லி. புத்திசாலித்தனமாக ஓட்டு அடியுங்கள், புத்திசாலித்தனமாக உங்கள் தலைவர்களை தேர்ந்தெடுங்கள். அதுதான் நமக்கான பாதுகாப்பு. இதோட நான் முடிச்சுக்கிறேன். உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.